டிவிகேவோட கட்சி புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதில் பேசின டிவிகேவோட கட்சி தலைவர் இருக்கிற விஜய் அவர்கள் பல விஷயங்களை பார்த்தா பேசியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, 5000 பேருக்கு மட்டும்தான் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அங்கே வந்ததுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5000க்கும் தாண்டிய மக்கள் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்களை பார்த்து நான் சொல்ல போகிறேன். ஸோ விஜய் அவர்கள் என்ன பேசுனாங்க, எவ்வளோ நேரம் பேசுனாங்க, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? விஜய் அவர்கள் பேசும்போது ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிரு. அப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. மத்திய அரசுக்கு மட்டும்தான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனி பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். மத்திய அரசு நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஒரு தனி மாநிலமாகவும் புதுச்சேரியை, அதாவது பார்த்தீங்கன்னா புதுவையை ஒரு தனி யூனியன் பிரதேசமாகவும் பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சுருக்காங்க. செப்பரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தனித்தனி பாகுபாடு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு வராங்க. அவங்க மட்டும்தான் தமிழ்நாடு தனி புதுவை தனின்னு பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்குறாங்க. ஆனால் நம்ம எல்லோரும் பார்த்தீங்கன்னா சொந்தம், ஒன்றான ஒரு குடும்பம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி இது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எங்கே எல்லா மக்களும் பார்த்தா நம்மளுடைய சொந்தம் தான். ஸோ நமது உறவு, பாரதியார் இறந்த மண், பாரதிதாசன் பிறந்த மண், இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொண்டு அவங்க பேசி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருப்பாங்க. பேச்சு பேசுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் கம்மியாக இருந்தாலும் அவங்களுடைய பேச்சு பார்த்தா பயங்கரமாக இருந்தது. தமிழக அரசு பார்த்தா புதுச்சேரியை பார்த்து தெரிஞ்சுக்கணும், புதுச்சேரியில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஸோ அங்கே புதுச்சேரியில் இருக்கிற மாதிரி நம்மளுடைய தமிழகம் மாறிச்சுன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தா தமிழகத்தில் ஆட்சி அமைத்திருப்பாங்க. ஸோ 1974 புதுவையில் அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைந்தது. தமிழகத்தில் எப்படி விஜய் அவர்களை மதிச்சுக்கிட்டு ஸோ அவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி புதுவையிலையும் பார்த்தா என்னுடைய மக்கள் பார்த்தா எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. 30 வருடமாக பார்த்தா என்னை தாங்கி பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. விஜய் ஆகிய டிவிகேவோட கட்சி தலைவராகிய விஜய் ஆகிய நான் தமிழகத்துக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பேன் என்று இன்னும் பார்த்தா நினச்சி பார்க்காதீங்க. நான் எப்பயுமே பார்த்தா புதுச்சேரிக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், புதுவைக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தா பேசி அசைத்திருப்பாங்க. தமிழக அரசு போல் புதுச்சேரி அரசு கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னு தெரியுமா? ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுத்திருந்தால் கரூரில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்காது. ஸோ புதுச்சேரி முதல்வருக்கு நன்றி. நம்மளுடைய முதல்வராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுச்சேரி முதல்வர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த மாதிரிலாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், எந்த மாதிரிலாம் வழி நடத்தணும், மக்களுக்கு எந்த அளவில் பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு பார்த்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் 2026 அவங்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதுவும் பார்த்தா 100% என்ன கற்றுக்க போகிறாங்கன்னு நீங்களே பார்க்க போகிறீங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. மத்திய அரசு முக்கியமான தப்பை பார்த்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி இருக்கிறதுனால பார்த்தா புதுச்சேரியை அவங்க கண்டுக்கிறதே இல்லைன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க.
ஸோ மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கை பார்த்தோன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. இதுவே புதுச்சேரியை ஒரு மாநில அரசாக மாற்றி தீர்மானம் போட்டு அனுப்பினால் மத்திய அரசு தெரியும், அப்போ என்ன நடக்க போகுதுன்னு மத்திய அரசுக்கு தெரியும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கண்டுகொள்ள போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், சுட்டி காமிச்சிருப்பார். புதுச்சேரியில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மில்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ரைஸ் மில், இந்த மாதிரி பழைய மில்களை பார்த்தீங்கன்னா மூடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா திறக்கவில்லை, திறக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முக்கியத்துவமாக பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. புதுச்சேரியில் ஒரு சில மிஸ்டேக்லாம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்னென்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, அதான் முன்னாடி சொல்லியிருப்பேன், மில்கள் பார்த்தீங்கன்னா மூடிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் திறந்து வைக்கணும். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்பை பார்த்தீங்கன்னா உருவாக்கி தரணும். காரைக்கால், மாகி, ஏனம் இந்த மாதிரி பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்காங்க. புதுச்சேரி கடலூர் இந்த மரக்கத்தில் ரயில் திட்டம் பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, அதை கொண்டு வரணும். புதுச்சேரி மக்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஏன்னா திமுக ஆட்சியை பார்த்தா நம்பவே நம்பாதீங்க. ஸோ அவங்க பார்த்தா நம்ப வைத்து ஏமாற்றுபவர்கள். மத்திய அரசோட நீதிக்குழுவில் பார்த்தா புதுச்சேரி இடம் பெறவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வெளியே கடன்கள் பார்த்தா நிறையவே இருக்குது. ஸோ வெளியே போய் கடன் வாங்குற வேலை பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. மாநில அந்தஸ்து வாங்கினா மட்டும் போதுமா? ஸோ தொழில் வளர்ச்சி வேணாம், அரசியல் அளவான ரேஷன் கடைகள் பார்த்தீங்கன்னா இல்லாத மாநிலங்கள் புதுச்சேரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க கோஷமிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ரேஷன் கடையே அதிகமாக இல்லாத மாநிலம்னு கேட்டிங்கன்னா அது புதுச்சேரி தான் அவங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் என்ன, காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் பார்த்தா சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் போய் நம்மளுடைய மீனவர்களும் பார்த்தா மாட்டிக்கிட்டு இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் புதுவையில் புதுச்சேரியில் நம்மளுடைய கொடி பறக்க போகுது. தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பார்த்தீங்கன்னா பறக்கும் நம்பிக்கையாக நான் இருக்கேன். ஸோ என்னுடைய மக்கள் பார்த்தா ஜெயிக்க வைப்பாங்க. ஸோ வெற்றி நிச்சயம் எனக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 73 நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளிருக்காங்க, அதுவும் புதுச்சேரியில். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.